venezuela மீது தாக்குதல் நடத்திய அமெரிக்காவை கண்டித்து சென்னையில் அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். venezuela மீது தாக்குதல் நடத்திய அமெரிக்காவை கண்டித்து சென்னை அண்ணா சாலையில் உள்ள அமெரிக்க தூதரகம் அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர் ஜி. ராமகிருஷ்ணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அமெரிக்கா உலக ரவுடி trump அவர்கள் venezuela அதிபரை அத்துமீறி கைது செய்த வன்மையாக கண்டிக்கிறார். அதே போல்தான் உலகத்தில் இருக்கிற அனைத்தும் ஜனநாயக நாடுகளை சக்திகளை முறியடிக்கணும், அந்த நாட்டு சொத்துக்களை அபகரிக்கணும், வெண்ண வளங்களை சூறையாடணும் அப்படின்ற ஒரு கொலவெறி தாக்குதலை வந்து அமெரிக்க அதிபர் trump அவர்கள் அவர் நடவடிக்கை என்பது மோசமா இருக்குது. உடனடியாக venezuela அதிபர் மக்களை அந்த மக்களை திரும்ப பெற வலியுறுத்தி அமெரிக்க அதிபரை உலக நாட்டில் தூக்குல ஏத்தணும். அது வரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாங்கள் ஓய மாட்டோம் சொல்லி அமித்ஷா வந்து பிரதமர் மோடி அவர்களும் அந்த venezuela அதிபர் ஆதரவாக ட்ரம்பை கண்டிக்கணுன்றது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாங்கள் கேட்கிறோம்.
முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ஜி. ராமகிருஷ்ணன், venezuela மீது அமெரிக்கா தொடுத்த தாக்குதல் ஒரு சட்டவிரோதமான தாக்குதல் மட்டுமல்ல, அந்த நாட்டின் இறையாண்மையை காலில் போட்டு மிதிக்கும் நடவடிக்கை என குற்றம் சாட்டினார். இந்த வன்மையான செயலை கண்டுகொள்ளாமல் அமைதியாக இருக்கும் பிரதமர் மோடியின் செயலுக்கு அவர் கண்டனம் தெரிவித்தார்.
அமெரிக்க ராணுவம் வெனிசுலாவினுடைய இறையாண்மையை காலில் போட்டு மிதித்து இரவு 1 மணிக்கு வெனிசுலாவினுடைய அதிபர் nicolas maduro அவர்களையும் அவருடைய மனைவியும் கைது செய்து நியூயார்க்கு கடத்தி சென்று அங்கே சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இது சர்வதேச சட்டத்துக்கு விரோதமானது மட்டுமல்ல, ஐநா மன்ற தீர்மானத்துக்கு விரோதமானது மட்டுமல்ல, ஒரு நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக அமெரிக்க ஏகாதிபத்தியம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை கண்டித்து உலகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.